தமிழகத்தில் இன்று முதல் 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கிறது. இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தமிழகத்தில் 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, தமிழகத்தில் இன்று முதல் 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் மழையை எதிர்பார்க்கலாம், அது குறித்தான முழு விவரம்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகள் மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு திசையின் காற்று சந்திக்கும் பகுதி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்றும் 2, 3 ஆகிய தேதிகளில் லேசான முதல் மிதமான மழைக்கும், 4, 5 ஆகிய தேதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றிலிருந்து 7ஆம் தேதி வரையிலுமே தமிழகத்திற்கு லேசான முதல் மிதமான மழைக்கும், ஒரு சில நாட்களில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல அதிகபட்சமான வெப்பநிலையை பற்றிய மாறுதலுக்கான தகவல் என்பது இன்றிலிருந்து 4ஆம் தேதி வரையிலும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை என்பது சற்று உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 5ஆம் தேதி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 1லிருந்து 3ஆம் தேதி வரையிலும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் 4லிருந்து 5ஆம் தேதி வரையிலும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் அதிகபட்சமாக 37 டிகிரி செல்சியஸ் வரையிலும் குறைந்தபட்சமாக 23 டிகிரி செல்சியஸ் வரையிலும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக வெப்பநிலை இன்றும் நாளையும் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் வெப்பச்சலனம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.